ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் மெயினாக இந்த வீடியோ எதுக்கு நான் போடுறேன்னா, கத்தாழக்காரன் செல்லில் போயிட்டு அவங்க இந்த கத்தாழக்காரன் செல்லுங்கிற பாரு, யூடியூப்பில் போயிட்டு அவர் வீடியோவுக்கும் கீழே எதுக்குங்க என்னை பற்றியெல்லாம் கமெண்ட் பண்ணி அவர் கஷ்டப்படுத்துறீங்க? குடிக்கிறது ஒன்று தான் தப்புன்னு சொன்னீங்களே, இப்படி யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கிறாங்களாமா அப்படின்னு. ஏங்க ஒரு ஒரு எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இன்ஸ்டாகிராம் வந்துருச்சு, ஃபேஸ்புக் வந்துருச்சு. ஃபேஸ்புக்லேயும் பேசுகிறாங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் பேசிக்கிறாங்க, வாட்ஸ்அப்லேயும் பேசுகிறாங்க. எத்தனையோ டெக்னாலஜி வந்துருச்சு. யாரும் முன்ன பின்ன தெரியாதவங்களாம் பேசிக்கிறாங்க. நான் ஒரு யூடியூபர், நம்மளுக்கு பிடிச்ச ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்க. பேசுறதுல ஒரு அதெல்லாம் ஒரு தப்புன்னு கண்டுபிடிச்சி அதை சண்டை போட்டு அதை வந்து ஒரு பெரிய வில்லங்கமாக்கோன்னு அப்படின்னு நினச்சி அவள் வீடியோ போட்டிருக்கிறா. அதை பார்த்துட்டு நீங்கள் அவர்கிட்டலாம் போய் ஏங்க கேட்குறீங்க? பாவம் காலையில் பார்த்து சங்கடப்படுறாரு பாவம். ஏங்க நான் மனசார வந்து அப்படி ஒன்றும் யாருக்கும் எந்த துரோகம் பண்ண மாட்டேங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பேன் நான். போதுங்களா? யாரை பற்றியும் வந்து நான் கவலைப்படாமையும் இல்லை, கவலைப்பட்டுட்டு தான் இருக்கிறேன். என்ன இந்த குடியை விட முடியல, மருந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லிக்கிறா. சரி பார்ப்பேங்க. அது என்னமோ விசாரித்து பார்த்தா அந்த மருந்து சாப்பிட்டா என்னமோ ரொம்ப கொமட்டிக்கிட்டு வரும், வாமிட்லாம் வரும்னு சொல்கிறாங்க. எனக்கு வேறு பயமாக இருக்குது அந்த மருந்து சாப்பிட்றதுக்கு. பாருங்க, இப்போ தான் வந்து சமைச்சேன். பாருங்க, காட்டுறேன் பாருங்க. பாருங்க, பொரியல் செஞ்சேன், சாப்பாடு இருக்குது. அப்புறம் தயிர் பாக்கெட் நேற்று வாங்கிட்டு வந்து தயிர் பாக்கெட் கிடக்குது, இதை சாப்பிட்ணும். சரி, தயவு செஞ்சு அவர்கிட்டயோ சபரிட்டையோ போய் இது தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. என்னை திட்டுறீங்களா? என் ஐடியில் வந்து திட்டுங்க, அவங்களெல்லாம் போய் பேசாதீங்க. அதே மாதிரி வந்து காயத்ரியும் வந்து பேட் கமெண்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, உண்மை. அவள் பேசுன அத்தனையும் உண்மை தான். நான் தான் வந்து ஒரு வீடியோ போட்டுவிட்டு அதை நம்பிட்டு இருக்கிறீங்க. இப்போ நான் சொல்கிற நம்புறீங்க, காயத்ரி சொல்கிற நம்ப மாட்டீங்களா? நீங்கள் எப்படி எப்படிலாம் மாற்றி பேசுகிறீங்க? ஜனங்க வந்து ஒரு கோயிலுக்கே போயிட்டு எல்லோரும் நல்லா இருக்கும்னு வேண்டிட்டு வந்தால் கூட பேட் கமெண்ட் தான் பண்ணுறீங்க, சரிங்களா? உண்மையிலே மருந்து வாங்குறதா சத்தியமங்கலம் போயிருக்கிறா, சரிங்களா? பஸ் ஸ்டாண்ட்லலாம் எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சேன் எனக்கு, சரிங்களா? அங்கே பாருங்க, இங்கே தான் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. என் மேலே தாங்க எல்லா தப்புமே. காயத்ரி எதுவும் சொல்லாதீங்க, அவ பாவம், சரிங்களா? நான் தான் கஷ்டப்படுத்துகிறேன், என் மேலே தப்பு, நான் ஒத்துக்கிறேன், சரிங்களா? வேறு மாதிரி இருந்தேன் நான், இப்போ வேறு மாதிரி ஆகிட்டேன். எனக்கே அது சங்கடமாக தான் இருக்குது. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நம் மாற்றங்கள் வரும். நம்புறவங்க நம்புங்க.